உங்கள் வாழ்க்கையின் பதில்கள் மறைந்திருக்கிறதா? காதல், திருமணம், தொழில், பணம், டாரோட் கார்ட், ஜோதிடம், உங்கள் எதிர்காலத்திற்கு தெளிவிற்கு தொடர்பு கொள்ள.
This is Sumathi, Reiki master, tarot astrologer, life coach. இந்த ரீடிங் யாருக்குன்னா, இப்போ ஒரு நபர் உங்களை மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனால் எனர்ஜி என்ன சொல்லுதுன்னா, he is crying secretly for you. உங்களை இழந்ததற்காக ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இது உங்கள் கரண்ட் ஃபீல் ரீடிங். வாங்க பார்க்கலாம். Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சாமுவேல் ANGEL message பார்க்குறோம். Love life, marriage லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கான ப்ரெடிக்ஷன். இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங், ஓகேவா? உங்களுக்கு யாருக்காவது ப்ரைவேட் ரீடிங் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த கலெக்டிவ் ரீடிங் பார்க்குறவங்க ஏஞ்சலுக்கு ஒரு thank பண்ணுங்க கமெண்ட்ல. அவர் நம்பர் ட்ரிபிள் ஃபோர் ட்ரிபிள் ஃபைவ். உங்கள உங்களோட வேண்டுதல்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த வேண்டுதல்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. ஏஞ்சல் உங்களுக்கு அதுக்கான சைன், அதுக்கான பிளெஸிங்ஸ் கொடுப்பாங்க, ஓகேவா? மனதார ஏஞ்சலுக்கு thank பண்ணிட்டு ஒரு லைக் ஒன்று கொடுங்க, ஒரு ஹைப் ஒன்று பண்ணுங்க. அதை நீங்கள் பண்ணும்பொழுது நீங்கள் சேனலோட கனெக்ட் ஆவீங்க. ஹைப் அப்படிங்கிறது வந்து நம்ம சேனல் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் அதை பண்ணீங்கன்னா அது பாயிண்ட்ஸ் மாதிரி வரும், நிறைய மக்களுக்கு போய் சென்றடையும் சேனல், ஓகேவா? ஸோ அதனால ஒரு நல்ல குட் கர்மாவை சேர்த்திக்கோங்க, ஓகே? சரி, இப்போ வாங்க, சாமுவேல் ஏஞ்சல் உங்களுக்கு என்ன கைடன்ஸ் பிளஸிங்ஸ் கொடுக்குறாரு. உங்களுக்கு இது வந்து current feel about you and your person. First உங்க பர்சனுக்கான கரண்ட் ஃபீல் எப்படி இருக்கு, என்ன தாட்ல இருக்காங்க? இந்த லவ் பாண்டிங் ஆர் marriage லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு உங்க நபரோட தற்போதைய எண்ணம் என்னவா இருக்கு உங்க மேல அப்படின்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் உங்க நபருக்காக பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்க கரண்ட் ஃபீல் இப்போ உங்க நபருக்கு எப்படி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ரைட் now நீங்களும் உங்க நபரும் வந்து இந்த Love Life ஆர் marriage லைஃப்ல இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, இப்போ ரெண்டு பேருமே வந்து யூனியன்ல இல்லை, ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கீங்க, கரெக்ட் தானே? ஆமாண்ணா கமெண்ட்ல பதிவிடுங்க. ஆக்சுவலி நீங்களும் உங்க நபரும் இப்போ செப்பரேஷன்ல இருக்கீங்க. நீங்க அவரை விட்டு மூவ் ஆன் பண்ணிட்டீங்க, ஆனா அவரால் உங்களை மறக்க முடியல. இதுதான் இப்போ அவரோட கரண்ட் சுச்சுவேஷன், ஓகேவா? கரண்ட் ஃபீல். அவர் உங்களை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாரு, பயப்படுறாரு. நீங்க வந்து உங்களை வந்து மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு போக அவருக்கு மனம் இல்லை. இப்போ நீங்க நோ கான்டாக்ட்ல இருக்கீங்க, உங்களை வந்து ஏதாவது ஒரு சோர்ஸ் மூலமா உங்களோட கனெக்ட் ஆகணும்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. நிறைய வந்து இந்த என்ன சொல்ல ஸ்பை அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சர்ச் பண்றது, மீடியால சர்ச் பண்றது, வாட்ஸ்அப் உங்க நம்பர்ல எப்படியாவது கம்யூனிகேட் பண்ணிட முடியாதான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி என்னென்ன சோர்ஸ் மூலயமா ட்ரை பண்ண முடியுமோ எல்லாமே ட்ரை பண்றாங்க. ஸோ ரொம்ப பயப்படுறாங்க. நீங்க இல்லாத ஒரு லைஃப் வந்து அவங்களுக்கு ஏதோ ரொம்ப பெரிய இழப்பு மாதிரி. நீங்க தான் அவங்களோட வீக்னஸ். ஓகேவா? இப்பதான் தெரியுது அவங்களுக்கு. இந்த ரீடிங் பாக்குறவங்க உங்களோட நபருக்கு உங்களோட அருமை இப்பதான் தெரியுது. நீங்க தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய, அதாவது லைஃப்லயே நீங்க தான் ஒரு முக்கியமான நபர். உங்களை மிஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க தான் அவங்களோட வீக்னஸ் அப்படிங்கிறதையும் உணர்ந்திருக்காங்க. நீங்க இல்லாதது அவங்களுக்கு பெரிய லாஸு. அவங்களால உங்களை விட்டு மூவ் ஆன் பண்ண முடியவில்லை. இதுதான் உங்களோட நபரோட இப்போ கரண்ட் தாட், கரண்ட் சுச்சுவேஷன்ல அவர் இப்படிதான் இருக்காரு. மோஸ்ட் ஆஃப் இந்த கலெக்டிவ் பார்க்குறவங்கள மோஸ்ட் ஆஃப் the people நீங்க நோ கான்டாக்ட்ல தான் இருப்பீங்க. உங்க நபருக்கும் உங்களுக்கும் சரியான ஒரு கான்டாக்ட் எதுவுமே கிடையாது. செப்பரேஷன்ல தான் இருக்கீங்க. நீங்க மூவ் ஆன் பண்றீங்கன்னு தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்றாங்க. உங்களோட திரும்ப ரீஜாயின் பண்ணிடணும், இவங்க நம்மளை விட்டுட்டு வேற ஒரு லைஃப் அமைச்சுக்கிற போறாங்க அப்படின்லாம் கூட ஃபியர் இருக்கு இந்த நபருக்கு. ஓகேவா? அப்புறம் இன்னும் ஒரு சிலருக்கு நீங்க வந்து ஆம், உங்க நபருக்கு இல்லை, இது இது வந்து உங்களுக்கு தெரியுது. ஓகேவா? ஏஞ்சல் வந்து உங்களுக்கு வந்து நீங்க சில விஷயங்களை நீங்க கிராஸ் பண்றீங்க, ரூல்ஸை கிராஸ் பண்ணலாம். நீங்க வந்து ஒரு ஒரு நபரோட நீங்க வந்து இப்ப வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு நபர் உங்க லைஃப்குள்ள வராங்க. இப்போ கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க, யாரை சூஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா உங்களோட முடிவுகளை எடுக்க சொல்றாரு ஏஞ்சல். ஓகேவா? இது ஒரு சிலருக்கு. ஏதாவது ஒரு விஷய ஒரு ஒரு நபரோட நீங்க வாழணும்னு சொல்லி கரெக்டான முடிவு எடுக்கக்கூடிய தருணம் இது. ஓகேவா? இது ஒரு சிலருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலர் நீங்க வந்து உங்க நபர் உங்க நபர் உங்ககிட்ட இல்லாதது உங்களுக்கு பெரிய லாஸா இருக்க மாதிரி இருக்கு. நீங்க அவங்க இல்லாம உங்களால இருக்கவே முடியாதுங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னல் லாக் ஆகி ரொம்ப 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 வீக்கா இருக்கீங்க. மோஸ்ட் ஆஃப் the people நீங்க வந்து வாட்டர் சைன் மாதிரி தெரியுது. கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசியும் இருக்கலாம், இல்லை நீங்க லக்னமா கூட இருக்கலாம். சரியா? ரொம்ப வருத்தப்படுறீங்க.
மோஸ்ட் ஆஃப் the people எனக்கு அப்படிதான் தெரியுது. உங்ககிட்ட தான் இப்போ இது வந்து உங்களுக்கான இது current situation. நீங்க அவங்க இல்லாம உங்களால இருக்க முடியலங்கிறது ரொம்ப எமோஷ்னல் லாக்ல இருக்கீங்க. ஓகே, ரீயூனியன் கேட்குறீங்க. நான் ரீயூனியனுக்கு ரெடியா இருக்கேன், எல்லாத்தையும் வந்து தூக்கி போட்டு பழசெல்லாம் விட்டுட்டு திரும்ப ரீ ரீஜாயின் பண்ணணுன்ற அந்த ஐடியா, ரீயூனியன் பிளான் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா அந்த நபர் இல்லாம உங்களால வந்து சர்வைவல் பண்றது ரொம்ப கஷ்டம்ன்ற மாதிரி நீங்க ரொம்ப எமோஷ்னல் லாக்ல இருக்கீங்க. சில பேர் வந்து நீங்க உங்க நபருக்கும் உங்களுக்கும் மோஸ்ட் ஆஃப் நோ கான்டாக்ட் மாதிரி தான் இருக்கு. சில சில பேருக்கு வந்து ஒரு சில இணக்கமான சூழ்நிலை, ஆஹ் நீங்க உங்களோட விருப்பத்தை தெரிவிச்சிருக்கலாம். உங்க நபர்கிட்ட வந்து ஆஹ் அவங்களோட ரிப்ளைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆஹ் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, கண்டிப்பா என் நபர் புரிஞ்சுக்குவாரு, என்னை பத்தி கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க, என்கிட்ட வந்து திரும்ப ரீயூனியன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரிப்ளைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. யாராவது நீங்க வந்து மெயில் அனுப்பியிருக்கலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப்ல கா எஸ்எம்எஸ் அந்த மாதிரி ஏதோ சம்திங் மெசேஜ் கொடுத்துருக்கீங்க. மெசேஜ் கொடுத்துட்டு வெயிட் பண்றீங்களா? கண்டிப்பா ஹோப்போட வெயிட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு அதிகமா. சில பேர் ஐயா நீங்க வந்து அவங்க இப்போ நியூ ப்ரப்போசல் பண்றவங்க ஒரு ஒரு சிலர் இதுல இருக்கு தெரியுது எனக்கு. அவங்க உங்களோட ஒரு காஃபி ஷாப் போயிட்டு ஒரு காஃபி குடிக்கலாம், ஒரு இன்னைக்கு வந்து நீங்க அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், உங்களோட விருப்பத்தை சொல்லணும், அப்படி அந்த மாதிரி ஒரு டேட்டிங் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்க அந்த மெசேஜ் கொடுத்துருக்கலாம். ஓகேவா? நான் அடுத்தடுத்து கார்டு எவ்வளவு அழகா ரீடிங் கொடுக்குறாங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்க்கறதுல ஒரு சிலர் வந்து நீங்க கூட உங்களுக்கு பிடிச்ச நபருக்கு நீங்க வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, ப்ரப்போஸ் பண்ணலாமா, உங்களோட விருப்பத்தை சொல்றதுக்கு அவங்க கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் மாதிரி ஒரு டேட்டிங் மாதிரி நீங்க பண்ற மாதிரி தெரியுது. எத்தனை பேருக்கு நான் சொன்ன விஷயங்கள் வந்து ரெசனேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல பதிவிடுங்க. ஆஹ் சில பேர் உங்களோட நபர் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, உள்ளுணர்வா நினைக்கிறாங்க. ஏதோ ஒரு ஹார்ஸான வார்த்தைகள் பேசியிருக்கலாம், ஆக்ஷன் பண்ணியிருக்கலாம். அதுக்காக இப்ப வந்து அவங்க நம்ம அப்படி பேசியிருக்க கூடாது, ஆஹ் அந்த மாதிரி நான் பேசினது தப்பு, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிச்சது தப்பு அப்படிங்கறத இப்போ உணர்றாங்க உங்க நபர். ஓகேவா?
And ஒரு சில மக்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறவங்க ரொம்ப வந்து ஒரு ஹார்ட் ஃபெயிலியர், உங்கள் நபர் வந்து அடிக்கடி உங்களை ரொம்ப நம்ப வச்சு உங்ககிட்ட வந்து உங்கள் நம்பிக்கையை உடைச்சிருப்பாங்க. அதனால அவங்க பண்ற அந்த விஷயங்களை உங்களால தாங்கிக்க முடியாது. தாங்கிக்க முடியாம ரொம்ப என்ன எமோஷ்னல் லாக் ஆகுறீங்க, ரொம்ப ஃபீல் பண்றீங்க, ரொம்ப அழறீங்க. ஆஹ் ஏன் என்னை ரொம்ப இந்த மாதிரி ஹர்ட் பண்ற, என்னோட பிலீவிங் சிஸ்டம், என்னோட நம்பிக்கையை உடைக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுற மாதிரி தெரியுது. இது ஒரு சிலருக்கு ஃபீல் ஆகுங்க, ரொம்ப எமோஷ்னல் லாக்ல இருக்கீங்க ஒரு சிலர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்க நபர், இப்போ ஒரு சிலர் நீங்க வந்து ஒரு நியூ நியூலி மேரிடு அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்க நபர் உங்களுக்கு என்ன அபிப்பிராயம் வச்சிருப்பாங்க உங்க மேல, உங்களை பத்தி எப்படி எந்த மாதிரி ஒரு ப்ரௌடா நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலான்னு கூட ஒரு சிலர் நீங்க இந்த வீடியோ பார்க்கலாம். ஓகேவா? ஆஹ் உங்க நபர் எப்படின்னா, எப்பவுமே நான் உனக்கு சப்போர்ட்டிவா இருப்பேன். இப்போ நீங்க மெயில் பாக்குறீங்கன்னா உங்க ஃபீமேல், ஆஹ் நான் எப்பவுமே உன்னோட கஷ்டம் அந்த மாதிரி ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷன்ல கூட உங்க உங்க கூட வந்து நான் வந்து ஒரு சப்போர்ட்டிவா இருப்பேன், எப்பவுமே நான் உனக்கு வந்து ஆஹ் என்னோட சப்போர்ட்டை உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நியூலி மேரிட் அந்த மாதிரி தெரியுது. ஒரு சிலருக்கு வந்து நீங்க லவ் லைஃப்ல கூட இருக்கலாம். ஆனா நிறைய பேர் வந்து மேரிடான நியூ கப்புள்ஸ் மாதிரி தெரியுறீங்க. யார் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு எனக்கு சொல்லணும், ஓகேவா? Yes, let be together forever. Yes, நான் அதை சொன்னேனே, இந்த இந்த கார்டு இந்த கார்டு வழியா பார்த்துட்டு இருந்தேன். அடுத்த கார்டே அது marriage கார்டு தான். Let be together forever. Yes, new newly married. எப்பவுமே உங்களோட இணைந்திருப்பது உங்களோட நபருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு சிலருக்கு உங்களுக்கும் அந்த ஃபீல் இருக்கும். ஆமாம் தானே, என் நபருக்கு நான் எப்பவுமே சப்போர்ட்டிவா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க உங்களோட லவ் பாண்டிங்ல நீங்க நினைச்சிருக்கலாம். ஒரு சிலர் வந்து உங்களை வந்து டீப்பா நேசிக்கிறாங்க, ஆஹ் ஆனா எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, தெரியப்படுத்த மாட்டேங்கிறாங்க. இது ஒரு சிலருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மேபி நீங்க நீங்க அப்படி இருக்கலாம், இல்லைன்னா உங்க பார்ட்னர் உங்களோட பழகிட்டு இருக்கிற அந்த நபர் வந்து உங்க மேல அந்த இருக்க அந்த சீக்ரெட் லவ்வை சொல்ல மாட்டேங்கிறாங்க. சில பேருக்கு அந்த மாதிரி தெரியுது. ஒரு ஃப்ரெண்ட்லியா நீங்க வந்து ஆஹ் பேசி பேசிட்டு பழகிட்டு இருப்பீங்க. ஆனா அவங்க வந்து இன்னும் வந்து அந்த டீப் லவ் உங்க மேல இருக்கிறத அவர் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணாம இருக்காங்க. இது ஒரு சிலருக்கு.
Friends, இதுல ஒரு சிலருக்கு உங்க நபர் வந்து நீங்க தான் அவரு அவங்களோட உயிர் துடிப்பு மாதிரி தெரியுறீங்க. You are my oxygen, impossible to stay alive without you. நீங்க நீங்க இல்லாத ஒரு இது வந்து ஒரு ஆக்சிஜன் இல்லாம இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கான். நீங்க நீங்க வந்து நீங்க தான் அவங்களுக்கு சுவாசம் மாதிரி. இது ஒரு சிலர். அண்ட் ஒரு சிலர் வந்து ஃப்ரெண்ட்ஸ், உங்க நபர் இல்லைன்னா நீங்க ரொம்ப ஓவர் கண்ட்ரோல் உங்க நபர் உங்களை பண்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணலாம். ஆஹ் ஆனா நீ தான் எனக்கு எல்லாமே இருந்தாலும் என்னை நீ ஓவரா லிமிட் பண்ற, என்னை வந்து ரொம்ப வந்து டாக்ஸிக் பண்ற அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கலாம். அந்த மாதிரி ஒரு சிலருக்கு உங்களோட நபர் கூட அந்த மாதிரி நினைக்கலாம். நீங்க அவங்கள ஓவரா எமோஷனல் லாக் பண்றீங்க, ஆனா உங்க மேல எல்லாமே அக்கறை இருக்கும், பாசம் இருக்கும். ஆனா அவங்கள நீங்க வந்து ஆஹ் லிமிட் பண்றீங்க, அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்றது உங்க நபருக்கு உங்க மேல ஒரு என்ன சொல்றதுன்னா ஒப்பீனியன் இருக்கு, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு அவங்களுக்கு. சில பேர் சின்ன சின்ன வாழ்க்கை வரப்பு தகராறுல இருந்தீங்கன்னா அவர் ஏன் கொஞ்சம் எமோஷ்னலா உங்ககிட்ட ஒரு மாதிரி சரியா பேசுறது இல்ல, அந்த ஃபர்ஸ்ட் இருந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்காங்க அப்படின்னா அவங்க உள்ளுக்குள்ள என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ அப்பப்ப என்னை ரொம்ப கண்ட்ரோல் பண்ற, நீ உன் லிமிட்டை வந்து கிராஸ் பண்ற அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றாங்க உங்க நபர். அண்ட் ஒரு சிலருக்கு வந்து உங்க நபர் வந்து இப்போ என்கிட்ட வந்து எந்த ஃபைனான்சியல் ஹெல்ப்பும் எதிர்பார்க்காத, ஏன்னா நான் வந்து அவங்க வந்து உங்க நபர் ஃபைனான்சியலா வீக்கா இருக்காங்க, நீங்க வந்து ஃபோர்ஸ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன் ஃபைனான்சியல் ஹெல்ப் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைம் வந்து அதுக்கான சுச்சுவேஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களோட உள்ளுணர்வு இருக்கு. அவங்க சுச்சுவேஷனும் இருக்கலாம் அந்த மாதிரி. சில பேர் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட நபர் வந்து ஆஹ் நீங்க அவங்க லைஃப்ல வந்தது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. மேபி நீங்க மீல் ஃபீமேல் பாக்குறீங்கன்னா உங்க மெயில் ஓகேவா, அதனால அவங்க thank பண்றாங்க டிவைனுக்கு, ஏஞ்சல்ஸ்க்கெல்லாம். ஆஹ் நீ என் லைஃப்ல வந்தது ஒரு சில நேரத்துல உங்ககிட்ட கூட எக்ஸ்பிரஸ் பண்ணிருக்கலாம், நீ என் லைஃப்ல கிடைச்சது நான் என்னோட அதிர்ஷ்டம், என்னோட பாக்கியம், என்னோட லைஃப்ல வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், நல்ல உறவு எனக்கு கிடைச்சது அப்படி சொல்லி அவர் வந்து உள்ளுக்குள்ள நினைக்கிறாங்க. ஓகே, இது ஒரு சிலருக்கு. அண்ட் எஸ், ஜட்ஜ்மெண்ட். நீங்க ஒரு சிலர் நீங்க வந்து உங்க மெயில் வந்து உங்ககிட்ட இப்போ ஃபீமேல் பார்க்குறீங்கன்னா உங்க மேல் உங்கள்கிட்டயே முகத்துக்கு நேரா சொல்லுவாங்க, நீ என்னை ரொம்ப ஜட்ஜ் பண்ற, நீ வந்து தப்பா ராங்கா ஜட்ஜ் பண்ற, உன்னோட ஓன் ஒப்பீனியன் வச்சு நீ வந்து ராங்கா ஜட்ஜ் பண்ணி என்னை வந்து இன்சல்ட் பண்ற, என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால ரொம்ப பேஷண்ட் போயிடுது அவருக்கு. அவர் வந்து ரொம்ப ஒரு சிலர் வந்து க்ரை கூட பண்ணுவாங்க, அழுவாங்க தனியா. ஓகேவா? ரொம்ப ஒரு நேரம் வந்து உங்க நபர் வந்து ரொம்ப கோவப்படுவாங்க. எவ்வளோ எவ்வளோ டீப்பா கோவப்படுறாங்களோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து எமோஷ்னல் ஆகும்பொழுது அதே அளவுக்கு ரொம்ப வீக்காகவும் அழக்கூட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அழுது தன்னோட இது வந்து பேஷண்ட் இல்லாம இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து லைஃப் ரொம்ப நாளா நீங்க வந்து உங்க நபருக்காக வெ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நோ கான்டாக்ட்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்க நபருக்காக நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி ரொம்ப டிலே ஆகுது, ஏன்னா எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. நீ இன்னும் திரும்ப எனக்கு வந்து லைஃப் வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடு, நான் எவ்வளோ நாள் வெயிட் பண்றது, இன்னும் காலம் கடந்து போச்சுன்னா நான் வந்து நான் இருக்க அலைவா இருக்கிறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை. ஒரு சிலர் ரொம்ப அந்த சூசைடு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் கூட நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க செல்லங்களே. உங்களோட இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் எல்லாமே வந்து ஈஸியா நீங்க வந்து சரி பண்ணிக்க முடியும். மனதைரியம் ரொம்ப வேணும். ஓகேவா? மைண்ட் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கா ஆகுச்சுன்னா நீங்க எல்லாமே நீங்க வந்து உங்களுக்கு அந்த டைரக்ஷன் கரெக்டா இல்லையா, அந்த உறவு உங்களுக்கு சரியா இல்லையா, நம்மளோட டிவைன் பாத் சேனல் உங்க கண்ணில் படுதுன்னா உங்களுக்கு இந்த நபர் செட் ஆவாங்களா மாட்டாங்களா, சரியான முடிவு எடுத்துட்டு உங்க லைஃப்பை நீங்க மூவ் ஆன் பண்ணுங்க. சரியா? அதனால வந்து சூசைட் அளவுக்குலாம் போகாதீங்க, அதெல்லாம் தப்பு. இறைவன் கொடுத்த இந்த உயிர் வந்து அவர் எப்ப நினைக்கிறாரோ அப்ப அவர்கிட்ட போனா போதும். அதுக்குள்ள நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா நீங்க அடுத்தது இன்னொரு உடல் கிடைக்கிறதுக்கு அந்த ஆன்மா படுற பாடெல்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அது அந்த ஆன்மா உலகத்துக்கு போகும்போது தான் தெரியும், அடடா நம்ம இந்த ஒரு உடல் எடுக்கிறதுக்கு நம்ம இவ்வளோ ஒரு காலம் ஆச்சு, நம்ம வந்து இப்படி வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, சரி. இந்த மாதிரி யாராவது ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்கன்னா ஒரு கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. உங்களோட பிரச்சனையை சரி பண்ணிக்கிட்டு உங்க லைஃப்பை ஸ்மூத்தாக கொண்டு போங்க. சில பேர் வந்து ஐசோலேஷன், தனிமையா இருக்கீங்க, உங்க நபர் தனிமையா இருக்காங்க. சில பேர் நீங்க மெயில் பாக்குறீங்க, உங்க ஃபீமேல் உங்களை விட்டு போயிட்டாங்க. ஆஹ் அவங்க உங்க ஃபீமேல் என்ன சொல்றாங்கன்னா, என்னை வந்து தனியா விடு, I'm not interest with you, உங்க கூட இருக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற அப்படின்ற ஒரு மன சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. நீங்க சும்மா ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. நீங்க வந்து கொஞ்சம் யங்ஸ்டர்ஸா இருப்பீங்க. ஏங்க அதனால உங்களுக்கு அந்த அவங்களுக்கு நீங்க எதுவும் புரிய வைக்கணும்னு சொல்லி ட்ரை பண்றீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ஆஹ் உங்களை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவங்களுக்கு நீங்க எதுவும் புரிய வைக்கணும்னு அவசியமே கிடையாது. அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதவங்களுக்கு நீங்க என்னதான் புரிய புரிதல் கொடுத்தாலும் அது வேஸ்ட். அவங்கள ஃபோர்ஸ் பண்ற மாதிரி ஆயிடும். சில பேர் ஃபோர்ஸ் பண்றீங்க, ஏன்னா நீங்க உங்க ஏஜ் அந்த மாதிரி. நீங்க வந்து ரெண்டாம் கட்ட ஏஜ்னு சொல்லுவாங்க. சில பேர் பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் கீழே இருப்பீங்க, ஒரு சிலர் மட்டும் தேர்ட்டிக்கு கீழே இருக்கலாம். ஆனா ரொம்ப யங்ஸ்டர்ஸாக தெரியுறீங்க. ஒரு சிலர் டுவெண்ட்டி கூட இருப்பீங்க. ஸோ உங்க நபர் உங்க அந்த ஃபீமேல் போனது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போயிட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். அது வேண்டாம், அவங்க இன்ட்ரெஸ்டா இல்லை. எண்டிங் கார்டு, எஸ், அடுத்த கார்டு உங்களுக்கு ரிலேட்டடாக தான் இருக்கு. Not interest to continue this relation, move on. நம்ம மூவ் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு அவங்க மூவ் ஆன் பண்றாங்க. இப்போ நீங்க வந்து அந்த தனிமையா இருக்க மாதிரி ஃபீல் பண்றீங்க. ஓகேவா? இது யாருக்கு எப்படி ரெசினேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மோஸ்ட் ஆஃப் மெயில் எனர்ஜிக்கு தெரியுது, ஒரு சிலர் ஃபீமேல் இருக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த ரீடிங் வந்து ஒரு ஷார்ட் ரீடிங்காக தான் கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் இதுவும் கொஞ்சம் லென்த்தியாக தான் போகுது. நிறைய மெசேஜ் கொடுத்துருக்காரு ஏஞ்சல். இன்னும் டீப்பாக நிறையா பேருக்கு வருது உங்களுக்கு. ஏன்னா நேரம் வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக போட முடியாதுங்கிறதுனால நான் இதை வந்து லிமிட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நான் முடிக்கலான்னு பார்க்குறேன். நீங்கள் இன்னும் உங்களுக்கு, ஏன்னா இதுலேயும் நிறைய மெசேஜ் கொடுத்தாரு, இன்னும் டெப்த்தாக தெரியணும், இல்லை ஏதாவது ஒரு ஹீலிங் தேவைப்படுது, சர்வீஸ் செக்ஷன் ஏதாவது தேவைப்படுதுன்னா கூட நீங்கள் ஒரு கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகேவா? கவலைப்படாதீங்க, எல்லாம் வந்து சரியாகும். புரிஞ்சுக்கிட்டா போதும். ஆனால் அந்த புரிதல் ஒவ்வொருத்தருக்கும் வந்து எப்படி இருக்கு, என்ன விஷயமா அவங்க உங்ககிட்ட வந்து மூவ் ஆன் பண்றாங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து லவ் பாண்டிங் அப்படின்னது திருமண வாழ்க்கையா இருந்தாலும் சரி, லவ் லைஃப்ல நீங்க இருக்கீங்கன்னாலும் சரி, நீங்க நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போற ஐடியா ரெண்டு பேருக்குமே இருக்கணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னைய உங்க லவ் பாண்டிங்கை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும், நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ற விஷயத்த நீங்க வந்து சக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஹீலிங் சர்வீஸ் செக்ஷன்ல அந்த ஃபுல் மூன் டேல வருது இல்லையா, ஃபுல் மூன் டே, அமாவாசை தினம், ஆஹ் மூன்றாம் பிறை, இந்த மாதிரி நாள்லெல்லாம் நீங்க வந்து அந்த ஹீலிங் செக்ஷன் எடுங்க. உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு வந்து பலித்தமாகட்டும். காட் பிளஸ் you. குரு சரணம்.